ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே. துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
தேவனே, சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும். சங்கீதம் 51:10. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். தேவ பிள்ளைகள் தேவனிடத்திலிருந்து தாம் பெற்றுக்கொண்ட வெளிச்சத்தை பிறர் மத்தியில் பிரகாசிப்பித்து தேவனுக்கு மகிமையாக வாழ வேண்டுமே தவிர பாவத்திற்கு உட்பட்டு வாழ்வை சீரழிக்க கூடாது. இயேசு கிறிஸ்துவின் இரத்தமே அல்லாமல் பாவி என்று தன்னை உணர்கின்ற ஒருவனுக்கு மீட்பு வேறு எங்கும் இல்லை. பாவ இருளுக்குள் இருந்து மீட்டெடுக்கப்பட்ட மனுஷன் திரும்பவும் பாவ இருளுக்குள் விழாதபடி வாழ அவன் வெளிச்சத்தில் நடப்பதால் மட்டுமே முடியும். பாடுகள் வரலாம், ஆனால் அவைகள் நம்மை அழித்து போட முடியாது. பதிலுக்கு நம்மை ஆவிக்குள்ளாக வளரச் செய்யும். ஆனால் ஜாக்கிரதை, உலக வழி லகுவாக இருந்தாலும் முடிவில் அழிவில் கொண்டு சேர்க்கும். நாம் வெளிச்சத்தின் பிள்ளைகளால் நடக்க வாஞ்சித்தால் அது நமது சுயமும் சுய விருப்பங்களும் முற்றுமாக சிலுவையில் அறையப்பட வேண்டும். அதாவது உலகத்துக்கும் பாவத்திற்கும் நம்மை பார்த்தால் செத்தவர்கள் போலவே தெரிய வேண்டும். பிரியமானவர்களே, இப்படியாக நாம் வாழும்போது நமக்கு பாடுகள் விழுகைகள் வரலாம். ஆனாலும் மீண்டும் எழுந்து நடக்கின்ற பலனை பரிசுத்தாவியானவர் நமக்கு தந்தருளி இருக்கிறார். கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்த வல்லமையை நாம் தரித்துக் கொள்வோம். நாம் மனம் திரும்பி எழும்பி தேவனுக்காய் வாழ அந்த உயர்ந்த வல்லமை நம்மை பலப்படுத்த வல்லமை உள்ளது. பாவங்களை விட்டு விலகி பரிசுத்தமாக வாழ சுத்த இருதயத்தை தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்வோம். தேவன் கிருபை செய்வார்.
ஜெபம் செய்வோம்.
அன்பும் இரக்கமும் மிகுந்த கிருபையும் நிறைந்த பரலோக பிதாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய், இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்லுகிறோம். அன்பின் தேவனே, எங்களது சுயத்தை சிலுவையில் ஆணி அடித்து கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்த வல்லமையை தரித்துக் கொள்ள எங்களுக்கு பெலன்தாரும். கர்த்தாவே, மனநிலை பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேவரீர் இரக்கம் செய்து இரவில் நன்கு உறங்கவும் ஆரோக்கியம் சுகத்துடன் வாழவும் தயவு செய்தருள ஜெபிக்கிறோம். இதோ நான் அவர்களுக்கு சௌக்கியமும் ஆரோக்கியமும் வரப்பண்ணி அவர்களை குணமாக்குவேன் என்று வாக்களிய தேவரீர், பற்பல கொடிய வியாதிகளினால் தாக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வரும் மக்களுக்கு கர்த்தர் சௌக்கியத்தையும் ஆரோக்கியத்தையும் தந்தருளவும், கோர விபத்துக்களில் படுகாயமடைந்து சிகிச்சை பெற்று வருகிறவர்கள் விரைவாக சுகம் பெறவும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, குடும்பங்களில் தேவ சமாதானம் நிறைவாய் பெருகவும், இரட்சிப்பில் களிகூரவும், கையின் பிரயாசங்கள், அப்பம், தண்ணீர், வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் ஆசீர்வதிக்கப்படவும், பிள்ளைகள் கர்த்தருக்கு பயந்து பெற்றவர்களுக்கு கீழ்ப்படிந்து சாத்தானை மேற்கொண்டு தீமைக்கு விலகி காத்துக்கொள்ளவும், கல்வியில் சிறந்து விளங்கவும் தேவன் அனுக்கிரகம் தந்தருள ஜெபிக்கிறோம். திருமண வயதில் உள்ள பிள்ளைகளுக்கு தேவன் தாமே ஏற்ற துணையை தந்தருளி சிறந்த இல்லற வாழ்வு அமைய செய்யுங்க. விடுதிகளில் தங்கி படிக்கிற வேலைக்கு செல்லுகிற ஒவ்வொருவர் சகல தீமைக்கும் விலக்கி காக்கப்படவும் ஜெபிக்கிறோம். பிரசவத்துக்காக காத்திருக்கிற கர்ப்ப ஸ்திரீகளுக்கு கர்த்தர் இரக்கம் செய்து அவர்கள் பயங்கள் பலவீனங்கள் நீக்கி குறித்த காலத்தில் சுகப்பிரசவத்தை தந்தருள ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, சஞ்சலத்தோடும் ஆத்தும வியாகுலத்தோடும் பற்பல தேவைகளுக்காக ஜெபிக்கும் உங்க அன்பு பிள்ளைகளின் விருப்பங்கள் வேண்டுதலை நிறைவேற்றி ஆத்துமா விசுவாசத்தில் பலப்படவும் ஆசீர்வாதமாக வாழவும் ஜெபிக்கிறோம். குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கும் உங்க அன்பு பிள்ளைகளுக்கு கர்த்தர் இரங்கி அவர்கள் நிந்தைகளை மாற்றி அற்புதம் செய்து ஆசீர்வதிங்க. பல வருடங்களாக வேலைக்காக முயற்சி செய்கிற மக்கள், வேலையில் நிரந்தரத்துக்காக காத்திருப்பவர்கள், வேலையை இழந்தவர்கள், இது போன்ற கஷ்டத்தில் வாழ்கிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் இரக்கம் பாராட்டவும் வேலை வாய்ப்புகளை பெற்று மகிழ்ச்சியாய் சமாதானமாக வாழவும் தேவரீர் தயவு செய்தருள ஜெபிக்கிறோம். போதுமான வருமானமின்றியும் வீண் ஆடம்பர செலவினங்களினாலும் மது போதை அடிமைத்தனத்தினாலும் கடன் சுமையால் வருந்தும் மக்கள் விடுதலை பெறவும் மனம் திரும்பவும் கையின் பிரயாசங்கள் ஆசீர்வதிக்கப்படவும் ஜெபிக்கிறோம். தேசத்தில் மலிந்து கிடக்கும் பாவமாகிய பொய், ஏமாற்றுத்தனம், மதுபானம், போதைப் பொருட்களுக்கு அடிமைப்பட்டுள்ள மக்கள் மனம் திரும்பவும் பாவ கண்ணிகளிலிருந்து விடுதலை பெறவும், பள்ளி கல்லூரிகளில் போதைப் பொருள் விற்பனை தடுக்கப்படவும் போதைப் பொருட்களை கடத்துகிறவர்கள் மனம் திரும்பவும் ரட்சிக்கப்படவும் ஜெபிக்கிறோம். இந்த நாளில் பிறந்த நாளை திருமண நாளை காணும் ஒவ்வொருவரை தேவரீர் ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறோம். எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படவும் மக்கள் இரட்சகரை அறியும் அறிவில் வளரவும் ஆளுகிறவர்கள் தேவரீர் உமக்கு முன்பாக உண்மையாய் உத்தமமாய் செயல்படவும் வளமான தேசத்தை உருவாக்கிட செயல்படவும் வழிநடத்துங்க. மிஷினரிகள் ஊழியர்கள் நலன் காக்கப்படவும் தேவைகள் சந்திக்கப்படவும் ஆத்தும ஆதாய பணியில் கர்த்தரை சார்ந்து ஊழியம் செய்யவும் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்பவரே, அதற்கேற்ற பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.